அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்ட ஹெஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லா நினைவு கூட்டத்தில் கலந்து கொண்டு உச்சபட்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி சில பகிர் கருத்துக்களை தெரிவித்திருக்காரு. தற்போது இந்த கருத்துக்கள் பெரும் விவாதத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலை வேரோடு பிடுங்கி எறிவோம் சபதம் எடுத்த ஈரான் தலைவரின் இந்த பேச்சினால உலகமே மிரளக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த முழு பின்னணியை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்ட ஹெஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லா நினைவு கூட்டத்தில் கலந்து கொண்ட உச்சபட்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி சில பகிர் கருத்துக்களை தெரிவித்திருக்காரு. இஸ்ரேல் வேரோடு பிடுங்கப்படும் அப்படின்னு அவர் அமெரிக்கா இஸ்ரேலை ஒரு கருவியாக மட்டுமே பயன்படுத்துவதாகவும் எச்சரித்திருந்தார். மத்திய கிழக்கில் இப்போது இஸ்ரேல் ஈரான் இடையே நேரடியாக போர் வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கு. இதனால் அங்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயமும் சர்வதேச அளவில் கவனம் பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இதற்கிடையே இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்ட ஹெஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லாவுக்கு நினைவு கூட்டம் ஈரான் நாட்டில் நடைபெற்றிருக்கு. இதில் ஈரான் நாட்டின் உச்சபட்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி நேரடியாக கலந்து கொண்டார். கடந்த 5 ஆண்டுகளில் கமேனி பொது நிகழ்வுகளில் கலந்து கொண்டு உரையாற்றுவது இதுவே முதல் முறையாகும். இதில் அவர் நேரடியாக இஸ்ரேல் நாட்டை எச்சரிக்கும் வகையில் பேசியிருக்காரு. தெஹ்ரானில் இருக்கக்கூடிய ஒரு மசூதியில பலாயிரம் மக்களிடையே உரையாற்றிய கமேனி பாலஸ்தீன மற்றும் லெபனான் இயக்கத்திற்கான ஈரான் ஆதரவை உறுதி செய்திருக்காரு. ஈரான் நாட்டின் எதிரிகளை நிச்சயம் தோற்கடிப்பேன் அப்படின்னு சபதம் எடுத்த அயதுல்லா அலி கமேனி இஸ்ரேல் மீதான ஏவுகணை தாக்குதல்களை நியாயப்படுத்தினார். இஸ்ரேலை ஆக்கிரமிப்பு பாலஸ்தீனம் என்றே குறிப்பிட்ட கமேனி தங்கள் நாட்டு மக்களை காக்க தேவைப்பட்டா மீண்டும் தாக்குதலை நடத்தவும் தயாராக உள்ளதாகவே தெரிவித்திருக்கார். மேலும் ஹெஸ்புல்லா அமைப்பிற்கான ஆதரவு தொடரும் அப்படின்னு அவர் ஈரானும் அதன் நட்பு நாடுகளும் சேர்ந்து அதன் எதிரிகளை வீழ்த்தும் என திட்டவட்டமாகவே அறிவித்திருந்தார். கமேனி மேலும் பேசும் பொழுது, கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த தாக்குதல் இஸ்ரேல் மீதான ஹமாஸ் தாக்குதல் சரியான நடவடிக்கை தான். பாலஸ்தீனியர்களுக்கு இதை செய்ய உரிமையும் இருக்கு, தங்களை காப்பாற்றிக் கொள்ளும் உரிமை அவர்களுக்கு இருக்கு. அதே போல அந்த ஆக்கிரமிப்பு தேசம், அதாவது இஸ்ரேலை குறிப்பிட்டார்.
மீது நாங்கள் நடத்திய தாக்குதல்லையும் எந்த ஒரு தவறும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாலஸ்தீன முஸ்லிம்களுக்காக ஹமாஸ் போராடுகிறது, இஸ்ரேலுக்கு எதிராக ஹெஸ்புல்லா போராடுறாங்க. இந்த இரு அமைப்புகளுக்கும் நாங்கள் ஆதரவாகவே இருப்போம். நஸ்ரல்லா இப்போது உயிருடன் இல்லை, ஆனாலும் அவர் விட்டு சென்ற பாதை நமக்கு ஊக்கமளிக்கும். அவர் சர்வதேச அளவில் போற்றப்படும் ஒரு ஆளுமை, ஒடுக்கப்பட்டவர்களின் குரல். அவரது புகழ் லெபனான், ஈரான் மற்றும் அரபு நாடுகளை தாண்டியும் பரவியிருக்கு. இப்பொழுது அவரது தியாகத்தால் அவரது செல்வாக்கு மேலும் வளரவே செய்யும். இப்போது உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்களும் ஒன்றிணைய வேண்டும். நமது பொது எதிரியை வீழ்த்த ஒன்று திரள வேண்டும். பாலஸ்தீனம் மற்றும் லெபனானில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களை இஸ்ரேல் தாக்குறாங்க. அதை தடுக்கவே நாங்கள் அந்த யூத தேசத்தின் மீது தாக்குதல் நடத்தியிருக்கோம். இஸ்ரேலின் உதவியுடன் இந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய வளங்களை அமெரிக்கா தன்வசப்படுத்த முயற்சிக்கிறாங்க. இஸ்ரேலை அமெரிக்கா ஒரு கருவியாக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதே உண்மை. தங்கள் ஏதோ பெரிய நாடாக இந்த யூத தேசம் நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையில் அந்த போலியான தேசம் வேரோடு பிடுங்கப்படும், நீண்ட காலம் தங்காது. அது அமெரிக்கர்களின் ஆதரவினால மட்டுமே இருக்கு அப்படின்னு மிக கடுமையான விமர்சனங்களை அவர் முன்வைத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இது ஒரு பக்கம் இருக்க, மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் நடந்த ஈரானின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை முடிவு செய்திருக்காங்க. இதனால் இந்த போர் விவகாரமான நிலைமையை எட்டக்கூடிய சூழ்நிலையில உருவாகி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஈரான் நடத்திய வான்வெளி தாக்குதலுக்கு உரிய பதிலடி கொடுக்க முடிவு செய்திருக்கு இஸ்ரேல். தங்களின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்தா மோசமான வலுவான தாக்குதலை கொடுப்போம் அப்படின்னு ஈரான் ஏற்கனவே எச்சரித்திருந்தாங்க. இப்படிப்பட்ட நிலையில்தான் அதற்கு அஞ்சாமல் இஸ்ரேல் பதிலடி கொடுக்கும் முடிவு எடுத்திருக்காங்க. ஏற்கனவே ஈரான், லெபனான், இஸ்ரேல் போர் உச்சமடைந்திருக்க நிலையில இது கண்டிப்பாக உலக போராக மாறும் அபாயமும் இருக்கு. முக்கியமாக இந்த போர் நடக்கும் பட்சத்தில் அது அணு ஆயுத போராக நடக்கும் அபாயமும் இருக்கு. ஏற்கனவே உக்ரைன் ரஷ்யா போர் ஒரு பக்கம் தீவிரமாக நிற்காம நடந்து கொண்டிருக்கு. இன்னொரு பக்கம் இஸ்ரேல் பாலஸ்தீன போர் தொடங்கியும் இருக்கு. இரண்டு பேருமே கண்டிப்பாக நீண்ட கால போராகவே இருக்கும். நீண்ட கால போராக பின் விளைவுகள் இந்த போரின் மூலம் ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, இந்த போரில் இதுவரைக்கும் என்ன நடந்திருக்கு? இந்த போர்கள் எதற்கு நடக்குது? இனி இந்த போரில் என்ன எல்லாம் நடக்கும்? இந்த உலக போராக மாறுமா இந்த போர்? அணு ஆயுத போராக உருவெடுக்குமா அப்படின்னு பின்வரும் பாயிண்ட்களை இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். அதாவது அமெரிக்கா ரஷ்யா இடையே 1960களில் நடைபெற்ற பனிப்போருக்கு பின்பாக மிக மிக மோசமான மோதல் தற்போது ஏற்பட்டிருக்கு. இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு அமெரிக்கா ரஷ்யா இடையிலான உறவுல பெரும் விரிசலும் ஏற்பட்டிருக்கு. இதற்கு காரணம் உக்ரைன். உக்ரைன் நேட்டோ படையில இணைய விரும்பியது. இதற்காக முயற்சிகளையும் செய்திருந்தாங்க. சோவியத் யூனியன் ஒன்றாக இருந்தபோது ரஷ்யாவும் உக்ரைனும் ஒன்றாக இருந்த நாடுகளாகும். அதன்பின் 1991 டிசம்பர்ல சோவியத் யூனியன் உடைந்த போது உக்ரைன் தனியாக பிரிந்திருக்கு. இப்படிப்பட்ட நிலையில உக்ரைன் நேட்டோவில் இணைந்தால் அது ரஷ்யாவிற்கு ஆபத்து. ஏற்கனவே ரஷ்யாவை சுற்றி இருந்த பெரும்பாலான பழைய சோவியத் நாடுகள் அமெரிக்காவின் நேட்டோ படையில இணைந்திருக்காங்க. இதுல உக்ரைனும் இணைந்திருந்தா அது ரஷ்யாவிற்கு பெரிய சிக்கலாகவே மாறும். பாதுகாப்பு ரீதியாக ரஷ்யாவிற்கு நேட்டோ வைக்கும் சிக்காக இது அமைந்துவிடும். இதனால உக்ரைனை நேட்டோ படையில் சேர விடாம தடுக்க ரஷ்யா தீவிர முயற்சி எடுத்து வந்துட்டு இருக்காங்க. உக்ரைன் அமெரிக்காவின் முழு நேர கூட்டாளியாகும். அதற்கு முன் அதை ஆக்கிரமிக்க வேண்டும் அப்படிங்கிற திட்டத்துல ரஷ்யாவும் இருக்காங்க. ஏன்னா ரஷ்யாவின் பெரும்பாலான எல்லையை உக்ரைன் தான் கவர் செய்கிறாங்க. இதற்காக முதல்ல உக்ரைன் பிரதமர்களை கட்டுப்படுத்தி ரஷ்யா நிழல் ராஜ்யம் நடத்திட்டு இருந்தது. ஆனால் அதன் பின் ரஷ்யாவிற்கு ஆதரவாக இருக்கும் அரசியல் தலைவர்களை உக்ரைன் மக்கள் தூக்கி வீசியிருக்காங்க. இந்த நிலையில்தான் உக்ரைனில் தற்போது கடந்த 1.5 வருடமாக ரஷ்யா போர் செய்து வந்துட்டு இருக்காங்க. போர் காரணமாக உக்ரைன் நேட்டோவில் இணைய முடியாது. அதே சமயம் இந்த போர் முடியாம அப்படியே நீடிக்கும். இதுல நேட்டோ நேரடியாக தலையிட்டா அது உலக போராகவே வெடிக்கும். உக்ரைனுக்கு அமெரிக்க ஆயுத உதவிகளை செய்து வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரஷ்யாவிற்கு ஆதரவாக சீனா இருக்கிறதுனால போர் சூழல் மோசமாகும் அப்படிங்கிற அச்சமும் ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. இது போக இப்போது பாலஸ்தீனம் இஸ்ரேல் ஈரான் மோதல் ஏற்பட்டு இருக்கு. இஸ்ரேல் பாலஸ்தீன போர் என்பது பாரம்பரியமாக போருக்கு இருக்கக்கூடிய முக்கியமான காரணம்தான். அது நிலத்தகராறு. அதாவது பாலஸ்தீனத்தில் இருந்த இடத்துல தான் தற்போதைய இஸ்ரேல் கட்டமைக்கப்பட்டு இருக்கு. 1947ல இருந்து பாலஸ்தீனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்ரேல் ஆக்கிரமித்து வந்திருக்காங்க. தற்போது மீதம் இருக்கக்கூடிய காசா பகுதியையும் ஜெருசலேமின் வெஸ்ட் பேங்க் பகுதிகளையும் கைப்பற்றக்கூடிய முடிவில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வந்துட்டுருக்கு. காசாவில் இருந்து பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பான ஹமாஸ் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடி தரும் விதமாக இந்த தாக்குதலை நடத்தி வந்துட்டுருக்காங்க.
இஸ்ரேலில் இஸ்ரேல் அதிகாரத்தை எதிர்க்கும் தனி பகுதி தான் காசா. இதில் இருந்து இஸ்ரேல் முன்பே வெளியேறியும் விட்டாங்க. காரணம் இங்கே இருக்கக்கூடிய ஹமாஸ் அமைப்பு. இந்த ஹமாஸ் அமைப்பும் இஸ்ரேலும் தான் தற்போது பாலஸ்தீனத்திற்காக சண்டை போட்டு கொண்டு இருக்கு. இப்போது இந்த விவகாரத்தில் லெபனான் நாட்டின் ஹஸ்புல்லா தாக்குதல், ஈரான் மேற்கொண்ட தாக்குதல் அப்படின்னு இஸ்ரேல் கடுமையான தாக்குதல்களை எதிர்கொண்டும் வந்துட்டுருக்காங்க. இந்த இரண்டு நாடுகளை சேர்த்து தற்போது மொத்தம் 8 நாடுகள் போரில் நேரடியாக தலையிடுது. இஸ்ரேல், பாலஸ்தீனம், Lebanon, Iraq, Egypt, Syria, America, Saudi Arabia ஆகிய நாடுகள் போரில் நேரடியாக தலையிட்டிருக்காங்க. லெபனான், ஈராக், எகிப்து, சிரியா, பாலஸ்தீனம் பக்கம் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் ரஷ்யா, சீனாவும் தலையிட்டு இருக்கு. இரண்டு நாடுகளுமே பாலஸ்தீனம் என்ற தனி நாட்டை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற உத்தரவையும் பிறப்பித்திருக்காங்க. இது மூன்றாம் உலக போராக வெடிக்கலாம் அப்படிங்கிற அச்சமும் எழுந்திருக்கு. ஏன்னா இரண்டு போர்கள் ஒரே நேரத்தில் நடக்குது. இரண்டு போர்கள்லையும் அமெரிக்கா தலையிட்டும் இருக்காங்க. ஒன்று ரஷ்யா போர், இன்னொன்று இஸ்ரேல் போர். இரண்டுமே கொள்கை நில ரீதியாக கடுமையான போர். பல நாடுகள் இதில் தலையிட்டிருக்காங்க. இந்த காரணங்களுக்காக மூன்றாம் உலக போர் வெடிக்கலாம், அணு ஆயுத போராக இது உருவெடுக்க அச்சமும் இருக்கிறது. உக்ரைன் மண்டி போட வைக்க ஏற்கனவே ரஷ்யா அணு ஆயுதத்தை எடுக்கும் திட்டத்தில் உள்ளதாக சொல்லப்படுது. இஸ்ரேலின் வலிமையை காட்ட ஹமாஸை மொத்தமாக தலைமுறை தலைமுறையாக அழிப்போம் அப்படின்னு இஸ்ரேலும் தெரிவித்திருக்காங்க.